அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம மூட நம்பிக்கையால பாதிக்கப்படுறவங்க என்ன மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படுகிறது, அதை எப்படி தற்கொலை காப்பாற்றலாம் என்று சொல்லி பல்வேறு காணொளிகளை உதாரணமாக காட்டி நம்ம வந்து அவேர்னஸை ஏற்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே போலதான் இன்னைக்கு அது என்னமோ என்னை தேடியே இந்த மாதிரி மூட நம்பிக்கை சார்ந்த காணொளிகள்லாம் என்னை தேடியே வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். உண்மையிலேயே இதை பார்த்துட்டு மனசு ரொம்பவும், குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குதே, என்ன ஏதுன்னு விவரம் தெரியாத அந் அந்த சிறு குழந்தைகள்லாம் இப்படி போட்டு வதைக்கிறாங்களே, கொடுமை பண்றாங்களே என்று நினைக்கும் போது உண்மையிலேயே மனசு ரொம்பவும் கனமா இருக்குது. இந்த காணொலியை பார்க்க கூட முடியல, அவ்வளோ மோசமா இருக்கு. அதை உங்ககிட்ட காட்டுறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காணொலிக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி என்ன அந்த காணொலியில அப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க மனசு ரொம்ப வேதனைப்படுது, என்னால தாங்க முடியல. பாருங்க, ரெண்டு வயசு குழந்தை தான் இருக்கும். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? கடவுள்னா என்ன தெரியும்? வேண்டுதல்னா என்ன தெரியும்? அந்த குழந்தை நாக்குல அளவு குத்துறாங்க, ஊசியை போட்டு குத்துறாங்க பாருங்க. இத வந்து அந்த குழந்தையோட அம்மா சிரிச்சிட்டு வேடிக்கை படுத்திட்டு நாக்கை பிடிச்சி வெளியே இழுத்து விடுறாங்க. பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்குது, ரொம்பவும் கஷ்டமா இருக்குது. இந்த குழந்தை இப்படி கத்த வச்சுக்கிட்டு சுத்தியும் எல்லாம் மக்கள் நின்று மேளம் தட்டிட்டு எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க. ரொம்பவும் மனசு வந்து வேதனையா இருக்கு. இப்படி குழந்தைங்க எல்லாம் கொடுமை பண்றாங்களே, என் மூட நம்பிக்கைய கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு இப்படி எல்லாம் வேதனைப்படுத்துறாங்களேன்னு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. இந்த மாதிரி காணொளிகள்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி பண்றாங்களே, குழந்தைங்களை கொடுமை பண்றாங்க, இதை யாரும் தடுக்க முன் வருவதில்லை, யாரும் கேள்வி கேட்பதில்லை. ஏன்னு பார்த்தா கடவுள் பேரை சொல்லி என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய மனநிலை இருக்கு. ஒரு சில முற்போக்குவாதிகள் மட்டும் இதை வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இணையத்துல வந்து இந்த வீடியோ வந்து பரவிட்டு இருக்கு. கேள்வி கேட்கறவங்களாம் கொஞ்சம் வெளிப்படையா பேச முன் வரணும். நம்ம தொடர்ந்து வந்து இந்த மூட நம்பிக்கை குறித்து அவேர்னஸை விழிப்புணர்வு ஏற்படுத்தி பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இது குறித்து இன்று சட்டப்பேரவையில நம்மளுடைய மாண்புமிகு வணக்கத்துக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்கள் வந்து மூட நம்பிக்கை ஒழிப்பு சிறப்பு சட்டம் கொண்டு வர முடியுமா என்று சொல்லி ச சட்டசபையில பேசியிருக்காரு. அது உண்மையிலேயே வரவேற்க தகுந்தது. என்ன பேசியிருக்காருன்னு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க.
எழிலன்.
To develop scientific temper, humanism and spirit of inquiry and reform, section fifty one A H, அதாவது அது அடிப்படை கடமை அரசியலமைப்பு சட்டப்படி. அந்த அடிப்படை கடமைகளை நிறைவேற்றிட நாம் திராவிட மாடல் அரசு மூட நம்பிக்கை ஒழிப்பதற்காக ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வருமா என்று தாங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
அதாவது மக்களுடைய நம்பிக்கை ஒவ்வொன்று ஒவ்வொருவருடைய நம்பிக்கை, ஒருவருடைய மூட நம்பிக்கையாக இருக்கலாம், ஒன்று மத நம்பிக்கையாக இருக்கலாம், ஒவ்வொரு எனவே அரசியல் சட்டப்படி அவரவருடைய உரிமைகளை பார்த்தால் அவர்கள் பாதுகாக்க முடியுமே தவிர எந்த சட்டத்தின் மூலமாகவும் எதையும் நாம் கொண்டு வந்து ஒன்றை தடுப்பதோ அல்லது ஒன்றை பாதுகாப்பதோ இயலாத ஒரு காரியமாக போய்விடும். எனவே நம்முடைய கொள்கைகளை நாம் பின்பற்றலாம், அதில் தவறு கிடையாது. அதை மக்களுடைய கட்டாயப்படுத்த வேண்டும் என்ற முயற்சி என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குமா என்பதை பார்த்துத்தான் சொல்ல வேண்டும்.
டாக்டர் சம்பந்தம் இல்லாத கேள்வி கேட்டு இருந்தாலும் நல்ல விளக்கம் அமைச்சர்.
பாத்தீங்களா, சட்டமன்றத்திலேயே இந்த கேள்வி எழுப்ப எழுப்பினதுனால உண்மையிலேயே மகிழ்ச்சி. இது சட்டமன்றம் வரைக்கும் பேசியிருக்காங்களே என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சியும், இந்த கேள்வியை கேட்ட நம்ம மருத்துவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மருத்துவர் எழிலன் அவர்களுக்கும் நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இது குறித்து பல்வேறு கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பேசிட்டு இருக்கிறீங்க. அதாவது இதுக்கு நம்ம என்ன தீர்வு சொல்லணும்னா, இப்ப இதையெல்லாம் தடைன்னு சொல்லிட்டு இப்ப திமுக அரசாங்கமே வந்துட்டு இந்த மாதிரி அலகு குத்தக்கூடாது அல்லது தீயில இறங்கக்கூடாது, உயிரிழப்பு ஆகுது, நம்ம நல்லதை நினைச்சு சொன்னாக்க கூட நம்ம அமைச்சர் சொன்ன மாதிரி அது அவங்க அவங்க நம்பிக்கை சார்ந்ததா ஆயிடும். நம்மளால எதுவுமே பேச முடியாது. எங்களுடைய நம்பிக்கையில வந்து இவங்க தலையிடுறாங்க. மற்ற இப்ப பிஜேபியோ அல்லது அதிமுகவோ செஞ்ச சொன்னாக்க கூட அது ஒன்றும் பெருசாகாது. ஆனா திமுக சொல்லிட்டா இவங்க நாத்திக கட்சி, அதனாலதான் இந்த மாதிரி இந்துக்களோட மத உணர்வை புண்படுத்துற மாதிரி பேசுறாங்க அப்படின்ட்டு திமுக மேல ஒரு சாயத்தை பூசுவாங்க. ஆனா நம்ம கடவுள் வழிபாடு வேற, மூட நம்பிக்கை வேற என்பதை மக்கள் வந்து பிரிச்சு பார்க்கணும். இதை வந்து தொடர்ந்து இந்த மூட நம்பிக்கையை குறித்து, ஏன்னா மக்களை வந்து மூட நம்பிக்கையிலிருந்து இந்த மாதிரி உயிரிழப்புகள்ல இருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கு. அதை மக்களுக்கு தொடர்ந்து இந்த அவேர்னஸை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். எந்த மதத்துல மூட நம்பிக்கை இருந்தாலும் சரி அதை ஒழிக்கணும். இது சமூக சீர்திருத்தவாதிகள் மக்கள் மீது, மனிதநேயத்தின் மீது அக்கறை உள்ள ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய செயல். தொடர்ந்து யார் யாரெல்லாம், அதாவது கடவுள் வழிபாடு பண்றவங்களா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த மூட நம்பிக்கையில நம்பிக்கை இல்லாம இருக்கும். அப்படிப்பட்ட நாத்திகவாதிகள் பேசுவதை விட கடவுளை வணங்குபவர்கள் சோசியல் மீடியாவிலயோ அல்லது செய்தித்தாள்கள் மூலமாகவோ அல்லது மெயின்ஸ் வீடியோ மூலமாகவோ எப்படியோ ஒண்ணு அவங்களுடைய குரல்களை தொடர்ந்து இந்த மூட நம்பிக்கை விழிப்புணர்வு குறித்து, மூட நம்பிக்கை ஒழிப்பு குறித்து கடவுளை வணங்குபவர்கள் அது குறித்த பிரச்சாரம் மேற்கொண்டா உண்மையிலேயே இந்த மாதிரி பல பேர் வந்துட்டு மூட நம்பிக்கையால பொருள் சேதம் ஏற்படுது, உயிர் சேதம் ஏற்படுது, அதனால அவங்க குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்படுது. இதையெல்லாம் தவிர்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு காணொலியும் வந்தது. இந்த காணொளி மூலமாக என்ன ஆபத்து இருக்கு அப்படின்னு மட்டும் நம்ம வந்து அது குறித்து பேசிடலாம்.
எல்லாம் மனசுக்கு வந்து வேதனை தருவதா தான் இருக்கு. இப்படி எல்லாம் போய் போய் உழுவுறாங்களே மக்கள் என்று சொல்லி வேதனை தர மாதிரி இருக்கு. இது பாருங்க, இணையத்திலேயே தான் இதுவும் வந்திருக்கு. இது வந்து ஒரு முகநூல் பதிவு. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னாக்க, வெட்டினால் முளைக்கும், அதனால் சாமிக்கு மொட்டை போடுகிற போடுறாங்க. கேட்டா கடவுளுக்குன்னு சொல்றான். குத்தினா புண்ணு ஆறிடும், அதனால நாக்குல அழகு குத்துறான். கேட்டா ஆண்டவன் செயல்னு சொல்றான். தீயில் கால் வச்சா காயம் ஆறிடும், அதனால பூக்குழி இறங்குறான். கேட்டா கா சாமி காப்பாத்துறாருன்னு சொல்றாங்க என்று சொல்லி முகநூல் பதிவு. அதுவே கரண்ட் கரண்ட் கம்பியை உங்களால பிடிக்க முடியுமா என்று இந்த மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கேள்வியைத்தான் கேட்டிருக்காங்க. இன்னொரு கேள்வி, இன்னொரு வீடியோ பார்க்க காட்டுறேன்
தனுஷிகா அப்புத்தல இருந்து வரா. ரெண்டு கண் இமைக்கு மேலேயும் ரெண்டு பரு இருக்கு.
கண்ணாடி எடுங்க, கண்ணை மூடுங்க. எங்க இருக்கு பாரு, என்ன செய்யுது கண்?
கண் வலி.
வலிக்குது. எவ்வளவு காலம் இது?
நாலு மாசம்.
நாலு மாசம். கண்ணை மூடுங்க. எந்த கண்? ரெண்டு கண்ணும் கண்ணை மூடுங்க. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது leave right now in Jesus name. இப்பொழுதே நாலு மாதங்களாக கண்ணி மேல இருக்கிற கட்டிகள் மறைந்து போவதாக, கண்களில் இருக்கிற வலி நீங்குவதாக இயேசுவின் நாமத்திலே. ஆமென். பாருங்க, இப்ப கண் நோவுதாண்டு. கண்ணை தொடங்கி, கண்ணை தொடங்கி டிஷ்யூவால.
பாத்தீங்களா? இது வந்து ஒரு கிறிஸ்துவ முறைப்படி கிறிஸ்துவ மதம் சார்ந்த ஒரு பாஸ்டர் வந்து அந்த பொண்ணு கண்ணுல வந்து கட்டி இருக்கு என்று சொல்லி, ஒரு சின்ன சின்ன பொண்ணு தான், ஒரு பதினேழு வயசு பதினாறு வயசு பொண்ணு இருக்கும். கண்ணு ரெண்டுலயும் கட்டி இருக்கு, கட்டி இருக்கிறதுனால வலிக்குது என்று சொல்லுது. எவ்வளவு நாளா இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. நாலு மாசமா இருக்குன்னு சொல்றாங்க. உடனே கையில ஒரு தண்ணி வச்சுட்டு இருந்து ஒரு பாட்டில்ல வச்சிருக்காங்க. அந்த தண்ணியை கண்ணுல தெளிச்சு உங்களுக்கு இன்னும் நாலு மாசத்துல வலி இல்லாம சரியாகிடும் என்று சொல்லி அந்த பாஸ்டர் சொல்றாரு. இப்போ நம்ம ஒரு கண்ணு வலிக்குது என்று சொல்லி மருத்துவமனைக்கு, கண் மருத்துவமனைக்கு போனோமாக்க அங்க ஏறக்குறைய ஒரு மூணு நாலு செக்கப் பண்றாங்க. இது அந்த லென்ஸ் வச்சு அந்த ஒரு செக்கப் பண்றாங்க, கிட்ட பார்வைக்கு தூர பார்வைக்கு. அதுக்கப்புறம் எதனாலன்ட்டு ஒரு மூணு இடத்துல நாலு இடத்துல பரிசோதனை பண்றாங்க. பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறமா தான் கண்ணுல புண்ணு இருக்கா, என்ன குறைபாடு ஏது என்ன கண்டுபிடிச்சிட்டு, அது மட்டும் இல்லை மருத்துவர்கிட்ட போனோம்னா அவங்க ஒரு டைம் ஃபுல்லா செக் பண்றாங்க கண்ணை.
செக் பண்ணிட்டு அவங்க செக் பண்றதுக்கு முன்னாடி கேட்குறாங்க, உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா, தைராய்டு இருக்கா, சுகர் இருக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு வேற என்ன அடிஷ்னல் வேற ஏதாவது நோய்கள் இருக்கா என்று கேட்குறாங்க. இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எழுதி கொடுப்பாங்க. அதனால ஏதாவது கண்ணுக்கு பிரச்சனை வந்திருக்கா என்று அது அது குறித்து ஆய்வு பண்ணுவாங்க. இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எழுதி கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்படி ஒரு மருத்துவர்கிட்ட ஒரு கண் டாக்டர்கிட்ட ப போனாக்க இத்தனை வகையான பரிசோதனைகள் செய்யப்படுறாங்க. ஆனா இந்த இந்த பொண்ணு வந்துட்டு இந்த ஃபாஸ் ஃபாதர்கிட்ட போய் சொன்ன உடனே அந்த தண்ணியை தெளிச்சு இன்னும் நாலு மாசத்துல உங்களுக்கு வந்து கண்ணு வலி இல்லாம சரியா போயிடும் அப்படின்றாங்க. இப்போ இந்த ஃபாதர் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு வந்துட்டு மருத்துவரை பார்க்காம கண்ணு வந்து சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்ததுன்னா, ஒருவேளை அந்த நாலு மாசத்துல கண்ணு வலி சரியா போயிடும்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை தெளிச்சாங்களே அதனாலேயே சரியா போயிடும்னு நினைச்சாங்கன்னாக்க அந்த பொண்ணுக்கு நாலு ஒரு நாலு மாசம் இல்லை, இது இன்னும் ஒரு பத்து இருபது நாள் கழிச்ச கண்ணு வலி நல்லா எடுத்துரும். ஒண்ணு ரெட்டிஷ் ஆகலாம், அல்லது பார்வை குறைபாடு கூட வரலாம், பார்வை பறிபோகும் நிலைமை கூட வரலாம். இதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி மூட நம்பிக்கை. ஃபாதர்கிட்ட போய் சொன்னா சரியாயிடும் என்று சொல்லி இந்த மாதிரி மூட நம்பிக்கை வச்சு வச்சிருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி. அது எந்த மதமா இருந்தாலும் சரி, நீங்க கடவுளை வழிபடுங்க, யாரும் உங்க நம்பிக்கையில வந்துட்டு நீங்க வந்து வழிபடாதீங்கன்னு யாரும் சொல்ல போறதில்ல. ஆனால் வழிபாட்டு முறையில கடவுள் பேரை சொல்லிட்டு மூட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு தங்களை வருத்திக்காதீங்க, உங்களுடைய உடல்நிலையை கெடு கெடுத்துக்காதீங்க என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்துவது. ஒன்று, ஒரு நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எந்த சிக்கலையும் எப்படி தீர்க்கணும் அப்படின்னாக்க, ஒண்ணு அறிவியல் முறைப்படி சிந்திக்கணும், இன்னொன்னு சட்டப்படி சிந்திக்கணும். இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனுபவங்களை நமக்கேற்ற மாதிரி நமக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லாம சிந்திச்சு எதற்கு, ஏன், எப்படி என்ற கேள்வியை கேட்டு சிந்தித்து செயல்படுமா செயல்பட்டோம்னாக்க நமக்கு எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் நம்ம சிந்திந்து எதற்கு, ஏன், எப்படி, எதனால் என்ன பயன் என்று கேள்வி கேட்கறதன் மூலமாகவே நமக்கு வரக்கூடிய சிக்கல்களை நம்மளாலேயே தீர்வு செஞ்சுக்க முடியும். அதனால த த உங்களை நம்ம மக்களை வந்து இந்த என்ன நம்மளுடைய Dravida Pecharangam சேனலை ஃபாலோ பண்றவங்க இந்த காணொலியை அதிகம் பரப்புங்க. மக்களுக்கு போய் மூட நம்பிக்கைனா என்ன, பகுத்தறிவுனா என்ன, மூட நம்பிக்கையினால எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுறாங்க என்ற அந்த கருத்து மக்களை போய் சேரணும், அவங்கள அவங்க மீட்டுக்கணும். அதனால கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க என்று சொல்லி கேட்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.